மனம் என்பதுதான் மனிதனின் முடிவான எல்லையா? அதாவது மனசுதான் வந்து அது எல்லை கோடை போடுறதே மனசுதான். அதனால அதுவே ஒரு எல்லை கோடை போட்டுக்கிடுது, அதுவே ஆன்மா கூட சொல்லிக்கலாம். சொன்னாலுமே கூட அந்த ஆன்மாவே மனசுக்குள்ள கொண்டுருது. மனசுதான் ஆன்மான்னு பேரை சொல்லிக்கிடுது, என்னெல்லாமோ இன்வென்ட் பண்ணிக்கிடுது, என்னெல்லாமோ கண்டுபிடிச்சிக்கிடுது. சும்மா தேவையில்லாத பெயர்களெல்லாம் கொண்டு வந்துக்கிட்டு உண்மையிலேயே மனசுதான் மனசை நோக்கி முயற்சி பண்ணிட்டே இருக்கு. இப்ப நம்ம வந்து எங்கேயோ அடையணும் என்னன்னு சொல்லி சொல்றதெல்லாம் கூட மனசு வந்து நம்ம இருக்கிறதுல சாட்டிஸ்ஃபை ஆகிறதுக்கு தயாரா இல்லை. நமக்கு அந்நியமா என்னத்தையோ அடையணும் எதையோ செய்யணுங்கிறது வந்து நாமளே தேவையில்லாம பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்ப உண்மையிலேயே வந்து நம்ம அடைய வேண்டிய இதுவெல்லாம் சொல்லி சொன்னா எக்ஸ்டர்னலா நீங்க செய்யறதுக்கு எல்லாமே இருக்கு. உலகத்துல நீங்க வந்து இருக்கிற மாதிரி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வந்து ஒரு வசதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா வசதியான வாழ்க்கைக்கு வாங்க, ஒரு கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம் இல்லாத வாழ்க்கைக்கு வாங்க. அதெல்லாம் நீங்க செய்யணும். வாழ்க்கையில எல்லா முன்னேற்றத்துக்கும் நீங்க முயற்சி பண்ணணும். இந்த மனசு வந்து என்ன சொன்னா அது தேவையில்லாம ஏதோ கற்பனைகள் இல்லாம ஆன்மாவாகணும், இறைவன் ஆகணும், அதாகணும், இதாகணும் எல்லாமே சொல்லிட்டு இருக்கும். அதுதான் என்ன சொன்னா தேவையில்லாத ஒரு ஃபியூச்சரை, ஆர்டிபிஷியல் ஃபியூச்சரை கிரியேட் பண்ணிடுது. இந்த ஆர்டிபிஷியல் ஃபியூச்சரை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த இதுல இருந்து நம்ம விடுபட்டுக்கலாம்.